மயிலும் சரவணனும் அவங்க ரூமில் சண்டை போட்டுக்குவாங்க. மயில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் கீழே படுத்தீங்கன்னா நானும் கீழே தான் படுப்பேன், கீழே பெட்ஷீட் விரிப்பாங்க. அதனால சரவணன் கட்டில் மேலே வருவார், திரும்ப கட்டில் மேலே தூக்கி போடுவாங்க. சரவணன் இப்போ பெட்டை தூக்கிட்டு ஹாலுக்கு போய் படுக்க போகிறதா சொல்வார். என்ன மாமா எவ்வளோ நாள் தான் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க, என்னைய வீட்டை விட்டு போன்னு சொல்லாமல் சொல்கிறீங்களா மாமா அப்படின்னு மயில் கேட்பாங்க. சரவணன் உன்னை வீட்டை விட்டு போன்னு சுற்றி வளைச்சு சொல்லலை, நேரடியாக தான் சொல்கிறேன், நீ போகணுன்னா தாராளமாக போ, நான் இப்படி தான் இருப்பேன் லைஃப் லாங், நான் ஹாலில் போய் படுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டை தூக்கிட்டு போவார். மயில் நானும் ஹாலுக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட் எடுத்துகிட்டு போவாங்க. ஹாலில் போயிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரவணன் என்ன சொல்வாருன்னா, மெதுவாக மெதுவாக பேசு, மற்றவங்களுக்கு கேட்டுரும், யாராச்சும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்வார். அதுக்குள்ளே கோமதி எழுந்து வந்துருவாங்க. என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் ஹாலில் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஏன் மயில் கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரவணன் என்ன சொல்வாருன்னா, உள்ள ஃபேன் சரியாக ஓடலை, ரொம்ப புழுக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கே மாடியில் ஒரு ஃபேன் இருக்குது, அதை வேணால் நான் எடுத்துகிட்டு வரேன், அதை எடுத்துகிட்டு போயிட்டு ரூம்குள்ளே வச்சு தூங்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணன் இல்லைம்மா நானே போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப ரெண்டு பேரும் வேறு வழி இல்லாமல் ரூம்குள்ளே போயிடுவாங்க. அங்கே போயிட்டு மறுபடியும் சண்டை போடுவார் சரவணன். மயில் திரும்ப திரும்ப சரவணன் கிட்ட, நான் குழந்தை விஷயத்தில் பொய் சொல்லலை, நீங்கள் ஏன் என்கிட்ட இப்படியே நடந்துக்கிறீங்க, எப்படி சண்டை போடுறீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன உனக்கு, நான் கட்டில் படுக்கணும் அவ்வளோதான்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு கட்டில் படுத்துக்குவார். அடுத்த நாள் காலையில் கோமதி, பாண்டியன், சரவணன் மூணு பேரும் அந்த வயலில் விற்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மயில் அங்கே வருவாங்க. வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அத்தை அப்படிம்பாங்க. கோமதி என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் பின்பக்கம் பாத்திரம்லாம் போட்டு வச்சுருக்கேன், அதையும் கழுவிடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே நிற்பாங்க. இவங்க வயலை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுக்குவாங்க. பாண்டியன் சரவணன் கிட்ட, என்னடா சரவணா அந்த வயலை விற்க சொன்னேன்ல, என்னாச்சு, யாரும் புரோக்கர் எதுவும் பார்க்கணுமா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, புரோக்கர் வச்சோன்னா அவங்களுக்கும் காசு கொடுக்கணும், அதெல்லாம் வேண்டாம் நானே பார்த்துருவேன்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே மயில் வேகமாக வந்து, மாமா இதில் இவருக்கும் பங்கு இருக்கா? இல்லை எங்கள் வீட்லையெல்லாம் எல்லாமே ரெண்டு பங்கு தான் வைப்பாங்க, சரிசமமாக பிரிப்பாங்க, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கோமதி, ஏமா நீ எதுவும் வாங்க போறியா அப்படின்னு கேட்பாங்க. சரவணனால் எதுவுமே சொல்ல முடியாது. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, பொறுப்பா அவ கேட்குறதுல நியாயம் தானே அப்படின்னு சொல்வார். நானே பதில் சொல்லிக்கிறேன், அது ஒன்றும் இல்லை மயிலு, இப்போதைக்கு செந்திலுக்காக மீனா லோன் வாங்கியிருக்கலப்பா, அந்த லோன் அடைக்கணும், இன்னொன்று கதிர் ட்ராவல் பிஸ்னஸ் வைக்கணும்னு சொல்லியிருக்குல்ல, அதனால தான்ப்பா அந்த வயலை விற்கிறோம். நான் சரவணனுக்கும் கண்டிப்பாக செய்வேன், எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் பண்ணுவேன், இப்போதைக்கு அவசரத்துக்காக தான் அதை விற்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்வார். திரும்ப மயில் போயிடுவாங்க.
கோமதி பின்னாடி போயிட்டு பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்த மயிலுக்கிட்ட, ஏம்மா நீ வீட்டையும் பிரித்து சொத்தையும் பிரித்து கேட்ப போல இருக்க, என் வீட்டுக்காரரை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவரை மாதிரி நியாயஸ்தர் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. மயில் ஐயோ அத்தை நான் தெரியாமல் கேட்டேன் தெரியாமல் கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கேட்டப்போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிடுவாங்க. திரும்ப அடுத்த நாள் அவங்க காய்கறி கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மயிலும் கோமதியும் காய்கறி கட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டு கேரட்டை தனியாக எடுத்து வச்சுருப்பாங்க மயில். கோமதி என்ன கேட்பாங்கன்னா, என்ன மயில் அந்த ரெண்டு கேரட்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்க, சொத்தை பிரித்த மாதிரி கேரட்டையும் தனியாக பிரிச்சுட்டியா உனக்கும் உன் வீட்டுக்காரருக்கும் அப்படிம்பாங்க. என்னத்தை இப்படிலாம் கேட்குறீங்க அப்படிம்பாங்க. கோமதி ஒன்றும் இல்லை சும்மா தாங்க கேட்டேன் அப்படிம்பாங்க. அப்போது பாண்டியன் அங்கே ஹாலில் வந்து உட்காருவார். அங்கே ராஜியும் உட்காந்துருப்பாங்க. ராஜி அவங்க மாமா கிட்ட அந்த டான்ஸ் போட்டியை பற்றி கேட்பாங்க. அவங்க மாமா என்ன சொல்லிடுவாருன்னா, பத்து லட்சம் ரூபாய்க்காக எங்கே வேணாலும் ஆட விட்டுருவோமாப்பா, அதுவும் அது சென்னையில் நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. சொல்கிறதுக்குள்ளே கோமதி அங்கேருந்து வந்து உங்கள் அப்பனும் சித்தப்பனும் ஏற்கனவே என்ன என்னன்னு இருப்பாங்க, இது வேறையாமா, அதெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியனும் இதெல்லாம் வேண்டாமா, போலீஸ் வேலைக்கு படித்து அந்த வேலைக்கு போகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். கதிர் ராஜியை பார்க்குக்கு எப்பவும் போல் ட்ரைனிங் கூட்டிகிட்டு போயிருப்பார். அங்கே நல்லா பயிற்சி எடுத்துக்குவாங்க ராஜி. கதிர் சொல்லாமலே சூப்பராக ரன் பண்ணுவாங்க. கதிர் ராஜிக்கிட்ட ரொம்ப நேரம் பயிற்சி எடுத்துகிட்டா கொஞ்ச நேரம் உட்காரு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்து கொடுப்பாரு. அப்போம்போது ராஜிக்கிட்ட கேட்பாரு, என்ன ராஜி இப்போ எல்லாம் நான் சொல்லாமலே நீயே நிறையா பயிற்சி எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. ஆமாம், டான்ஸ் போட்டியில் சேரணும்ல, அதுக்காக தான், ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக டான்ஸ் போட்டியில் சேர விடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கதிர் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுவார். எனக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அதுவும் இல்லாமல் அது அட்ரஸ் எதுவும் இல்லை, எதை பற்றியும் தெரியாது, உனக்கு போலீஸ் வேலை பிடிச்சிருக்குல்ல, போலீஸ் வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லி முடிவாக சொல்லிடுவார். கோமதி வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அரசி அங்கே வருவாங்க. அம்மா நான் என் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீ வெளியிலலாம் போக வேண்டாம், எனக்கு இந்த தேங்காயை திருவி கொடு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அரசி அவங்க அம்மா கிட்ட, அன்னைக்கு நீங்கள் தானம்மா வெளியில் போக சொன்னீங்க, இன்னைக்கு நீங்களே போக வேண்டாம்னு சொல்கிறீங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை நீ அப்புறமா டான்ஸ் போட்டியில் கலந்துக்குவேம்ப அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அரசி, ஐயோ எனக்கு டான்ஸே தெரியாதுமா, நீ வேற, நீ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன் சுபாஷினி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் முடியாது முடியாது அப்படிம்பாங்க. இன்னைக்கு நீ தானம்மா போக சொன்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு சொன்னேன், ஆனால் இன்னைக்கு சொல்லலை, இன்னைக்கு முடியாது அப்படிம்பாங்க. நான் அப்பா கிட்டேயே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்டே போய் கேட்க போயிடுவாங்க. கோமதி வேகமாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இவர் பெர்மிஷன் கொடுத்துருவாரு, நம்ம போய் எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லிட்டு வேகமாக போவாங்க. அதுக்குள்ளே அரசியை அவங்க அப்பா கிட்ட நான் வெளியில் போகிறேன்னு சொன்னதும் அவங்க அப்பாவும் சரின்னு சொல்லிடுவார். கோமதி வேகமாக போயிட்டு வெளியில் போகிறேன்னு சொல்கிறாளே எங்கே போகிறான்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே அரசிக்கிட்ட கேட்பாரு, எங்கம்மா போகிறேன்னு. என் ஃப்ரெண்டை பார்க்க, யார் வீட்டுக்குன்னு சொல்லுவாங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ ஈஸியாக பெர்மிஷன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லைம்மா அவள் போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அனுப்பிச்சிட்டு கோமதி கிட்ட, இல்லை கோமதி அவள் ஏற்கனவே ரொம்ப வருத்தத்தில் இருக்கா, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க வேண்டாம், அப்படி நம்ம அவளை விடலை அப்படின்னு சொன்னால் அவள் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் நம்ம அப்படி பேசுகிறோம் அப்படின்னு அவள் நினச்சிக்குவா அப்படின்னு சொல்வார். கோமதி அவர்கிட்ட, இதெல்லாம் சரிதாங்க, ஆனால் ராஜி டான்ஸ் போட்டியில் கேட்டான்னா நீங்கள் அனுமதியே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது.